போகிறது நைன்த்து மேக்ஸ் ஃபஸ்ட்டு சாப்டர் பயிற்சி ஒன்று புள்ளி மூணில் ஆறாவது கணக்கு பார்க்க போகிறோம். என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க? கன குறியீடுகளை கொண்டு பின்வரும் நிழலிட்ட பகுதியினை குறிப்பிடவும். நமக்கு மூணு படம் கொடுத்துருக்காங்களா? கன குறியீடு அப்படின்னா எப்பயுமே நம்மளுக்கு சி கன குறியீடு, அதாவது கணம் கொடுத்துருவாங்க, கொடுத்துட்டு படத்தை வரைய சொல்லுவாங்க. இப்போ அவங்களே படத்தை மூணு கொடுத்துட்டாங்க. இதுக்கான குறியீடு என்னன்னு நம்ம கேட்டிருக்காங்க. சரிங்களா? புக்கில் ஃபஸ்ட்டு இந்த மூணு ட்ராயிங் எடுத்து ஒன் பை ஒன்னாக எடுத்து போட்டுக்கோங்க. ஃபஸ்ட் ட்ராயிங் பாருங்கள், என்ன கொடுத்துருக்காங்க நமக்கு? அனைத்து கணம் ஏ பி. இப்போ இதில் ஏன்ற கணத்தில் எதுவுமே ஷேர் பண்ணலை, அதாவது நிழலிடவே கிடையாது. பின்றதில் மட்டும்தான் நமக்கு நிழலிட்டிருக்காங்க. இது எப்படி எழுதலாம் நம்ம குறியீடு மூலியமாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பியிலிருந்து தான் ஏ ஏ ஃபுல்லாக கழிச்சிட்டாங்க பியிலிருந்து. அப்போ இதை வந்து நம்ம இந்த படத்துக்கு நேராக பி மைனஸ் ஏ, இதுக்கு மீனிங் பாருங்க. இந்த ட்ரா பண்ணும் போதும் பியிலிருந்து ஏவை கழித்து எழுதணும். இப்போ பியிலிருந்து ஏவை கழித்து எழுதியிருக்காங்களா? அடுத்து பாருங்கள், ரெண்டாவது ட்ராயிங் என்ன கொடுத்துருக்காங்க? அனைத்து கணத்தை மட்டும் ஷேர் பண்ணியிருக்காங்க. நமக்கு இந்த ஏ வெட்டு பியை வந்து ஷேர் பண்ணவே இல்லை. அப்போது இதை எப்படி எழுதலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்க, அனைத்து கணத்துலேருந்து எதை கழிச்சிருக்காங்க? ஏவையும் பியையும் கழிச்சிருக்காங்க. சரிங்களா? அப்போ அனைத்து கணம் மைனஸ் ஏ சேர்ப்பு பி, ஏன்னா ஏ சேர்ப்பு பி இதை தான் கழிச்சிருக்காங்க அனைத்து கணத்துலேருந்து. இதை நம்ம எப்படி எழுதலாம்? இப்போ ஏ டேஷ்ன்னும் போது பிரித்து யூன் அனைத்து கணம் மைனஸ் ஏன்னு எழுதுவோம். அப்போது அனைத்து கணம் மைனஸ் ஏ சேர்ப்பு பின்றது நம்ம எப்படி எழுதலாம்? ஏ சேர்ப்பு பி ஹோல் டேஷ்னு எழுதலாமா? நீங்கள் இந்த மட்டும் எழுதிட்டாலும் சரி, இல்லை ஏ சேர்ப்பு பி ஹோல் டேஷ் எழுதிக்கிட்டாலும் சரி, இல்லை ரெண்டுமே எழுதிக்கிட்டாலும் சரி, தப்பு கிடையாது. சரிங்களா? அடுத்து பாருங்கள், மூணாவது ட்ராயிங் என்ன கொடுத்துருக்காங்க நமக்கு? அனைத்து கணம் கொடுத்துருக்காங்க. இங்கே ஏ பி. இப்போ அந்த ட்ராயிங்கில் பாருங்கள் என்ன கொடுத்துருக்காங்க நமக்கு? ஏன்ற பகுதியை ஷேர் பண்ணியிருக்காங்க, பின்ற பகுதியை ஷேர் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? இப்போ நம்ம எப்படி சொல்லுவோம்? ஏ சேர்ப்பு பின்னு தான் சொல்லுவோம். ஆனால் இங்கே ரெண்டுத்துக்கும் பொதுவாக இருக்கிற இந்த பகுதியை வந்து ஷேர் பண்ணவே இல்லை, அதாவது நிழலிடவே கிடையாது. அப்போ இதை எப்படி எழுதலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஏ சேர்ப்பு பி. சரிங்களா? இப்போ ஏ சேர்ப்பு பி நம்ம எடுப்போமா? இப்போ ஏ சேர்ப்பு பியை வந்து என்ன பண்ணியிருக்காங்க? இதுக்கு பொதுவாக இருக்கிறது, பொதுனாவே நம்ம இப்போ ஏவுக்கும் பிக்கும் பொதுவாக இருக்கிறது இருக்கிறோம் அப்படின்னா அதை நம்ம வெட்டு அப்படின்னு சொல்லுவோமா? அப்போது இது இந்த ஏ சேர்ப்பு பியிலேருந்து இந்த இடையில இருக்கிற அந்த ஏ வெட்டு பி, இந்த வெட்டு வந்து ஏவுக்கும் வரும், இது பிக்கும் வரும். சரிங்களா? இந்த வட்டம். அப்போது இந்த ஏ வெட்டு பியை வந்து இந்த ஏ சேர்ப்பு பியிலிருந்து கழிச்சிருக்காங்க. சரிங்களா? அப்போ இந்த ஏ சேர்ப்பு பி இருக்குது, இதிலிருந்து இந்த சென்டரில் இருக்கிறது மட்டும் ஷேர் பண்ணவே இல்லை. இந்த செ பொதுவாக இருக்கிறத வந்து வெட்டுன்னு சொல்லுவோம். அப்போது இந்த ஏவுக்கும் பிக்கும் ஏன்ற வட்டமும் வரும், பின்ற வட்டமும் வரும். அப்போ ஏ வெட்டு பியை வந்து இந்த ஏ சேர்ப்பு பியிலேருந்து கழிச்சிருக்காங்க. சரிங்களா? இது இப்படியும் எழுதலாம், இல்லையா இப்போ இன்னொரு மெத்தட் பாருங்கள். இப்படி எழுதிக்கிட்டாலும் சரி, அல்லது எப்படி எழுதலாம் நம்ம? இப்போது ஏன்ற கணம் பின்ற கணம் இருக்குது அனைத்து கணத்துக்குள்ளே. அப்போ என்ன பண்ணலாம் ஃபஸ்ட்டு? இப்போ ஏ, இப்போ நீங்கள் ஏவை மட்டும் இந்த ஏன்ற வட்டத்தை மட்டும் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த ஏன்ற வட்டத்துலேருந்து பீன்ற வட்டத்தை வந்து கழிச்சு எழுதியிருக்காங்களா? அப்போ இப்படி வரும், ஏ மைனஸ் பின்னு வரும். அடுத்து பாருங்கள், சேர்ப்பு, ஏன்னா நமக்கு ஏ சேர்ப்பு பி அப்படின்ற பட்சத்தில் வந்து பாருங்கள், இங்கே பியிலிருந்து ஏவை கழிச்சு எழுதியிருக்காங்க. அப்போது பி மைனஸ் ஏ. இப்போ ரெண்டுத்தையும் சேர்த்தோம்னா நமக்கு ஏ பாருங்க, ஏ ஏவிலேருந்து பியை ஃபஸ்ட்டு கழிக்கிறோம், அடுத்து பியிலேருந்து ஏவை கழிக்கிறோம். ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதும் போது நமக்கு இந்த டிராயிங் வந்து கணக்குறியீடு மெத்தடில் வந்துடுதா? ஒன்று நீங்கள் இது எழுதினாலும் சரி, இல்லை இது எழுதிட்டாலும் சரி, ரெண்டுமே கரெக்டு தான்.